ஃப்ரெண்ட்ஸ், கீரை ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போ தான் கீரைக்கு போகிறேங்க. போன வாரம் எங்கள் கோயில் உள்ளூர் கோயில் கோட்டமுனியப்பன் கோயில் விசேஷனால கீரை எடுக்கலைங்க ஒரு வாரமாக. இப்போ தான் கிளம்பியாச்சு. நீ தனி கேன் ஒரு 3 கேன் கேட்டாங்க. போகிற வழி தான் கொண்டு போய் போட்டுட்டு நீ நம்ம அப்படியே கீரை எடுக்க போகணுங்க. டூருக்கு போகிறனால ஒரு மாதம் பக்கத்தில் நாங்கள் செலவு எல்லாத்தையுமே குறைச்சிட்டோம். எப்பவும் பண்ண செலவை விட இப்போ எல்லாமே கம்மி பண்ணிட்டோம். நான்வெஜ் எடுக்காத இருந்தோங்க. மற்ற செலவு எதாவது அந்த கடையில் ஒரு நாள் போய் சாப்பிடுவோம், அந்த செலவையும் நாங்கள் குறைச்சிட்டோங்க. ஏன்னா நம்ம டூர் போகிறதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கே ஒரு 6 ரூபா பக்கம் வந்துருங்க, 6000 ரூபா வந்துடும். அப்புறம் நம்ம செலவு எப்படி ஒரு 4000 ரூபா வந்துடும். அதனால் அந்த செலவை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணுறோம், நம்ம எப்பவும் போல் நம்ம பண்ணிகிட்டு இருந்தால் அந்த அமௌண்ட்டு நம்மளால் ரெடி பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செலவை குறைச்சிட்டு டூர் போகிறோம். அது முக்கியமாக என்னென்னா எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் தாத்தா, பெரியப்பா எல்லாத்துக்கும் வந்து திதி கொடுப்போம். அதனால தான் நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு வேண்டி தான் நாங்கள் போகிறோம், திதி கொடுக்குறக்கோசரம். அதுக்கு முன்ன நாங்கள் திதி கொடுக்காததுக்கு முன்ன பார்த்திங்கன்னா எங்கள் குடும்பத்தை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து அந்த கஷ்டம் இல்லைங்க. நாங்கள் வருஷம் வருஷம் போய் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறனால எங்களுக்கு அந்த கஷ்டத்துலேருந்து நீக்கி கொடுத்துருக்குங்க. எங்கள் தாத்தாவோட அப்பா வந்து அந்த காலத்தில் வந்து ஏதோ ஒரு என்ன சொல்கிறேன்னா ஏதோ ஒரு பாவமோ ஏதோ செஞ்சுருப்பாராட்டுக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த தோஷம் வந்து எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது. அதனால தான் நாங்கள் போய் அவங்க முன்னோர்களுக்கு வந்து நாங்கள் திதி கொடுக்கறனால எங்களுக்கு அந்த தோஷத்துலேருந்து நாங்கள் வந்துட்டோம், வெளியில் வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வருஷம் போனால் இப்போ போகிறதோட அஞ்சாவது வருஷம் போகிறோங்க. நாங்கள் ராமேஸ்வரம் போய் திதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சரி போகிற வழி தானே, சரி குழந்தைகளுக்கு ஆசைப்படியே ஏதாவது ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகலான்னு குற்றாலம் இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலில் எங்கள் சித்தப்பா கூட்டிகிட்டு போகிறாருங்க. அதனால் நாங்கள் செலவெல்லாம் குறைச்சிட்டோம். அப்புறம் சத்திவேலன்னா பாப்பா வந்து நீங்கள் தான் வீடியோ எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ண சொன்னீங்க. அதுக்கு வேண்டி பாப்பாட்ட சொன்னேன், அவளுமே சரின்ட்டா வீடியோ நான் எடுக்கிறேன்னு. ஆனால் அதுக்கு பார்த்திங்கன்னா லஞ்சம் வாங்கினா. என்ன லஞ்சம்னா அவள் செல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 GB net போட சொன்னால், அதை போட்டங்காட்டி தான் அவள் வீடியோ எடுத்து எனக்கு கொடுத்தா. பாருங்கள், அப்பாக்கிட்டேயே லஞ்சம் கேட்குறா என் மகா. உங்களுக்கு மக தான் ஆகுது. இப்படி போயிட்டுருக்குது. அவளுக்கு 2 GB போட்டோன்னே வீடியோ பாருங்கள், ஒரு வீடியோ பேசி அவளாக பேசி, நான் சொன்னேன் இப்படி பேசுன்னு, அவளாக பேசி போட்டு விட்டா பாருங்க. நீங்கள் வாங்க அப்படியே கீரைக்கு போகலாங்க. இது தண்ணி கேனு எடுத்து வச்சுருக்க, கீரைக்கு சாக்கு எடுத்துகிட்டு நீ 3 கேன் கொண்டு போகிற வழியில் போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க, அப்படியே போக வேண்டியதாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூட்டை எடுத்தாச்சு, கீரை மூட்டை. பாருங்க தூக்கி வைக்க, ஐயோ சாமி மேலேயே வச்சுட்டாங்க.
வச்சாச்சு, நீ கிளம்ப வேண்டியதாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கீரை தோட்டத்தில் போய் கீரை எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை பாருங்கள் கீரை. இது பாலக்கீரைங்க. இது சுக்குட்டி கீரை. அடியில் வந்து சிறுகீரை செங்கீரை இருக்குங்க. எட்டு வந்தாச்சு. ஒன்று பாப்பா வந்து காப்பி வைக்க சொன்னாங்க. பாப்பா காப்பி வச்சாங்கன்னா குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதான நம்ம வியாபாரத்துக்கு. நான் காலையில் மறந்துட்டுங்க. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களுங்க எல்லாத்துக்கும். இன்று போய் என்றும் நல்லபடியாக இருக்கும்னு இறைவன்கிட்ட நான் வேண்டிக்கிறேங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. பாய்.